இன்னைக்கு ஆச்சி சமையலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான மொறு மொறுன்னு மசாலா கீ ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா செய்கிறதுக்கு குக்கரில் மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக வேகட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். இதெல்லாமே நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும், கருகிடக்கூடாது. ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் போல் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலாக்கு வெங்காயம் நிறையா சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க ஒன்று ரெண்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுறலாம். மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக அதில் ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தோசை வந்து நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கலாம். இதில் நெய் சேர்த்துக்கோங்க. தோசை ஓரளவு கிறிஸ்பியாக வெந்த பிறகு இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலா உள்ளே சேர்த்துடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மசாலா கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.